மித்ரா எனப்படும் இந்திய உருமாற்று பிரிவின் உதவிகளை பெறக்கூடிய தனியார் பாலர் பள்ளிகள் கூடுதல் மாதாந்திர கட்டணம் வசூலிக்கப்படுவது கண்டறியப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும். B40 பிரிவைச் சேர்ந்த பெற்றோருக்கு சுமையை ஏற்படுத்தும் இதுபோன்ற செயல்கள் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்ய கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மித்ராவின் தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மித்ரா மூலியமாக ஃபீஸ், ஃபுல் ஃபீஸ் கிடச்ச மாணவ மாணவிகளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு அந்த மாதிரி வந்து என்கிட்ட ஒரு ஆடுவான் வரல, ஆனால் மித்ரா கிட்ட வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக மித்ரா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க.
எடுத்துட்டோம். சில எடுத்துட்டு அவங்க ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க பேரண்ட்ஸ்ட்டு.
சில தடிக்காக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவங்களும் அந்த ஃபீஸை திருப்பி பேரண்ட்ஸ் கிட்டே ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த விஷயம் இன்னும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம தெரிவிக்கலாம், நம்ம ஆக்ஷன் எடுப்போம்.
2025 அனா பிந்தார் நெகாரா கெமிலாங் எனும் தனியார் பாலர் பள்ளிகள் ஆரம்ப கல்விக்கான உதவித்தொகை திட்டத்தின் ஒப்பந்த கையெழுத்திடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பிரபாகரன் அதனை கூறினார். இந்த உதவி திட்டத்திற்கு 178 தனியார் பாலர் பள்ளி விண்ணப்பித்திருந்த வேளையில் 173 விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. எஞ்சிய 5 பாலர் பள்ளிகள் நிராகரிக்கப்படவில்லை என்றும் ஆவணங்கள் பற்றாக்குறையால் மட்டுமே அவை தேர்வு செய்யப்படவில்லை என்றும் பிரபாகரன் விவரித்தார். இதற்கு 77,50,575 ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் 4025 மாணவர்கள் பயனடையவிருப்பதாக அவர் கூறினார்.
மித்ரா மூலியமாக கிடைக்கிற நிதி, அரசாங்கம் மூலியமாக கிடைக்கிற நிதியில் அவங்க எஜுகேஷனை சப்சிடைஸ் பண்ணி இலவசமாக சாப்பாட்டும் அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அவங்களோட ஃபீஸும் நம்ம கொடுக்குறோம், அவங்களோட சாப்பாட்டு பொருட்கள் 50 வெள்ளி கொடுக்குறோம் ஒரு மாதத்துக்கு. ஸோ let's say Klang வேலியில் ஒரு தரிக்காக்கு ஃபீஸ் 150 வெள்ளினா எங்களோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி 150 வெள்ளி ஃபீஸ். அந்த 150 ஃபீஸ், 150 வெள்ளி ஃபீஸ் ப்ளஸ் 50 ரிங்கெட் மக்கானன்.
இதனிடையே இந்த உதவி திட்டத்திற்கு தகுதி பெற்ற பாலர் பள்ளிகளின் நடத்துனர்கள் சிலர் தங்கள் கருத்துக்களை இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர்.
B40, B40 என்ற தகுதியுடையவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. இதை ஏன் நான் கூறுகிறேன் என்றால், எனது தாமானில் இருக்கின்ற பெற்றோர்கள் இந்த நிதியை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும். அதற்காக நாங்கள் இந்த நிதியை வாங்கி அந்த பெற்றோர்களுக்கு அவர்களது சிரமத்தை குறைப்பதற்காக நாங்கள் இதை வாங்கி கொண்டிருக்கின்றோம்.
ஸோ இது வந்துட்டு மோஸ்ட்லி நாங்கள் வந்துட்டு அவங்ககிட்ட இந்த மாதம் வாங்காமல், அந்த காசு வாங்காமல் நம்ம வந்துட்டு ஒரு நிதி அவங்களுக்கு செஞ்சுருக்கோம் மாதம் மாதம். ஸோ இது மெயின்லி அவங்களோட ஆக்டிவிட்டீஸ், அவங்களோட மாதம் அந்த ஃபீஸ், ஸோ இதெல்லாம் நம்ம கவர் பண்ணுறோம் அவங்களுக்கு.
இதனால் எங்கள் இடத்த சேர்ந்த B40 மாணவர்கள் ரொம்ப பயன்படுறாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியுது. எங்கள் தடிக்கா வந்து ஸ்வாஸ்தா, அதனால நாங்கள் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவோம். பேரண்ட்ஸ் கட்ட முடியாமல் இருப்பாங்க. ரொம்ப பேத்துக்கு ரொம்ப நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம். மித்ரா வந்ததுக்கப்புறம் மித்ரா அந்த காசை வந்து ஃபீஸ் வந்து மித்ரா கொடுக்குறாங்க பிள்ளைங்க படிக்க. இதனால நிறைய பிள்ளைங்க பயன்படுறாங்க, நிறைய பிள்ளைங்க வந்து சேர்றாங்க B40லேருந்து.
தனியார் பாலர் பள்ளிகளை நிறுவுதல், பதிவு செய்தல் மற்றும் செயல்படுத்துவதற்கான கல்வி அமைச்சின் வழிகாட்டுதல்களுக்கு இணங்க தரமான கற்பித்தலையும் மாணவர்களுக்கு உகந்த சூழலை ஏற்படுத்தும் உணவு வகையையும் வழங்குமாறு பாலர் பள்ளி நடத்துனர்களை பிரபாகரன் கேட்டுக்கொண்டார்.